பார்த்து வேணாம். இப்படி அள்ளிட்டு.
இங்கே பாரு.
சூப்பராக இருக்குங்க.
ஹாய் மக்களே, குட் ஈவினிங். ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்க்கலாமா? ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும். அதுக்கு வந்து என்ன செய்யலாம்னா ராகி புட்டு செய்யலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கனாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி மாவு எடுத்துக்கலாம். ராகி மாவு எடுத்து அதோட கொஞ்சம் லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து அந்த மாவு பிசைஞ்சிக்கலாம். ராகி மாவு பிசைஞ்சிட்டு அது நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் புட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளிச்சுக்கணும், ஒரே அடியாக ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்தா தான் அந்த புட்டு மாவு பதத்துக்கு வரும். தண்ணி சேர்த்தும் போதே நமக்கு தெரியும் ஓரளவுக்கு சேர்த்துருக்கோமா என்னென்னு. பிசைஞ்சு அதுக்கப்புறமா நம்ம அந்த மாவை எடுத்து கையில் பிடிச்சி பார்க்கணும். ஃபஸ்ட்டு இப்படி கையில் எடுத்து இப்படி இப்படி பிடிச்சி பார்த்தாவே தெரியும் அந்த மாவு புட்டு மாவு பார்த்தா. அதை உடச்சி விட்டா திரும்ப அந்த மாவு வந்து உதிரி உதிரியாக விழுகணும். விழுந்துச்சுனாவே புட்டு மாவு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா அதை வந்து நம்ம இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். புட்டு அவிக்கிற இது இருந்தாலும் அந்த பாத்திரத்துலேயும் வச்சுக்கலாம். நம்மகிட்ட புட்டு அவிக்கிற பாத்திரம் இல்லை, அதனால இட்லி பாத்திரத்துலேயே வச்சுக்கலாம். மாவு நல்லா பெதறி விட்டுக்கணும். மாவு போட்டு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தை வச்சு தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த மாவை இட்லி துணி மேலே வச்சு வேக வச்சிட்டோம்னா ஒரு 15 நிமிஷம் வெந்தால் போதும், நல்லா வெந்துக்கும். ரொம்ப அதிகமாக வேக விட்டோம்னா ராகி மாவு வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் வந்து ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயே வெந்துடும் நல்லா. அதை எடுத்து நம்ம கையில் எடுத்து நசுக்கி பார்க்கலாம், தெரியும் மாவு வெந்துருச்சா இல்லை மாவு அப்படியே இருக்கான்னு. நல்லா வெந்துருச்சு இப்போ மாவு. அதுக்கப்புறம் அந்த மாவை எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு அது கூட லைட்டாக தேங்காய் பூ துருவின தேங்காய் பூ போட்டு அப்புறம் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து ஏலக்காய் வாசம் பிடிக்காது, அதனால் வந்து ஏலக்காய் அவாய்ட் பண்ணிப்பாங்க. நானும் ஏலக்காய் சேர்த்துக்கல. தேங்காய் பூ போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும் இது. ஈவினிங் குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க.
நாட்டு சக்கரை தான் ஹெல்தி. வெள்ளை சக்கரை வேணாம், சேர்த்துக்க வேணாம். நாட்டு சக்கரை நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி பவுலில் போட்டு கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு சர்வ்.